இனிமேட்டு திமுக காரனுக்கு அடிதாண்டி, ஆட்சி வேணால் உங்கள் பக்கம் இருக்கலாம், ஆண்டவன் விஜயின் பக்கம்னு சொல்லி. அதற்கான அர்த்தம் என்னன்னாக்கா, இயற்கையே வந்து உங்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏன்னா மக்கள் வந்து என்றைக்கு <clears throat> ஒரு ஆட்சி வந்து மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாக போகிறதோ, பல பல நேரங்களில் இயற்கை வந்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதை நம்ம பார்க்க முடியும் வரலாறு. அதைத்தான் பதிவு செஞ்சேன். ஆனால் இதற்கு போடுறான், உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, உனக்கெல்லாம் இது இருக்குதா, ராசா மீது லைட்டு விழுந்தது ஒரு விபத்து, அதை வந்து நீங்கள் இப்படி போடலாமா அப்படின்ட்டு நான் கேட்குறேன்டா. டேய், திமுக ஆட்சியில் எவ்வளவு மோசமான எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கிறது, எவ்வளவு மக்களுடைய உயிர்கள் காவு வாங்கப்பட்டிருக்கிறது. பெருவெள்ளத்தில் கொடுத்த காசு 4000 கோடி வாங்கி நக்கிட்டு போயிட்டு 4000 கோடியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருவெள்ளத்தில் மக்கள் வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தான்ல, அன்றைக்கி எவன்டா பேசுனீங்க? விஜய் குறித்து தனிப்பட்ட முறையில் கேவலமாக பேசிகிட்டு இருக்கான் ஒரு அமைச்சர். டிவிக்கு என்ன த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ்னு ஒரு அமைச்சரே பேசிகிட்டு இருக்கிறான். அப்போல்லாம் ஏன்டா பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க? தனிப்பட்ட முறையில் கோவலனை வச்சு இவ்வளோ கேவலமாக பேசுறீங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு கேவலமாக பேசுறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கட்சியில் கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இந்த ஆட்சியில் கள்ளசாராயம் மரணம் நடந்தது பேசுனீங்களா? இந்த ஆட்சியில் 1க்கு 2 முறை நடந்துச்சு. நல்ல தண்ணியை குடித்தான், அதில் சாக்கடை கலந்து செத்து போயிட்டான், அதை பற்றி நீங்கள் பேசலை. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கள்ளசாராயம் தண்ணியில் வந்து மலம் கலக்கப்பட்டது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள், பெண்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அநீதிகள் இழைக்கப்படுகிறது, எத்தனை நபர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள்.